கேட்கிறாங்க, அவர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்ட உடனே கால ஹான யா ரசூலுல்லாஹ், அந்தவருக்கு நான் தான். கேட்டால் நான் தான், அவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அவரு தன்னை அறிமுகப்படுத்துறாரு, அடையாளம் காட்டுறாரு. கால உடனே சொன்னார்கள், ஃபைதா துய்யத்தில் அமானா ஃபன்தலிரு ஸா. சொன்னார்கள், அமானிதங்கள் பாழ்படுத்தப்பட்டால் நீ புரிஞ்சிக்க, மறுமை வந்து விட்டது, மறுமை நடக்க போகிறது என்பதை புரிந்து கொள் என்று சொல்லி அந்த மனிதருக்கு, அந்த சஹாபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவர் விடலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஏன்னா அவங்க பாருங்க, அந்த சஹாபாக்களை கேட்கிற கேள்வியை பார்க்கும்போது நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த அமானிதம் பாழ்படுத்தப்படும் என்னன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இன்னைக்கு நாம யாராவது கேட்போமா? ஏன்னா அதுல தான் ஸ்பெஷலிஸ்ட், அதுக்காக நம்மளை சொல்லி நினைச்சிடக்கூடாது, சப்ஜெக்ட் பொது. இன்னைக்கு நம்ம மக்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அமானிதம் பாழ்படுத்தப்படுறது ரைட் ஓகே, அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, யாரு செய்யல, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனா அதை பத்தி சந்தேகமே வர்றதில்லை. ஏன்னா தாய் தந்தையர் இயேசுவாண்டவன்னு உடனே ஆச்சரியப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தாய் தந்தையர் இயேசுவான், யோசிச்சு பாருங்க. சஹாபா, அந்த சஹாபா பக்கத்துல போக முடியுமா? அவர்கள் என் நாவு கொண்டு ஏதாவது ஒரு கொச்சைப்படுத்தி பேச முடியுமா? அப்படி பேசிவிட்டால் நான் எங்கேயோ போய்விடுவேன் சகோதரரே, என்னுடைய ஈமான் எங்கேயோ சென்று விடுகிறது. அவர்களை பற்றி குறையும் குற்றம் காணுகின்ற பொழுது நான் வீணெடுத்து விடுகிறேன், நான் செல்லக்கூடிய இடத்துக்கு எங்கேயோ தயார் செய்கிறேன். அதான் அர்த்தம். யாரு பேசுறாலும் சரி, ஷேக்கள் பேசுறாலும் சரி, அல்லது சாதாரண சுன்னத் ஜமாத் என்று சொல்லிக் கொண்டிருந்து யார் பேசினாலும் சரி, தௌஹீத் என்று சொல்லிக் கொண்டு யார் பேசினாலும் சரி, புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அந்த உத்தமர்களை எந்த வாய் கொண்டு விமர்சிக்க கூடாது. அவர்கள் எதை செய்திருந்தாலும் அர்த்தம் இருக்கும் இல்லாவிட்டாலும் கூட அதை பற்றி தொடுவதே கூடாது, அதை பற்றி பேசவே கூடாது சகோதரர்களே. எவ்வளவு பெரியவர்கள் கேட்டாங்க, கேட்க முடிஞ்சு. இன்னைக்கு நீங்கள் நானும் கேட்போமா? பெற்றோர்களை வந்து இயேசுவானா அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு கேள்வி கேட்டாங்களே, அப்ப அவங்க வந்து பெற்றோர்களை இயேசுவர்களாகவே இல்லை. அதனால ஆச்சரியமா இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர்னு ஒரு புதுசா கொஸ்டின் போடுறாங்க, புதுசா அவங்க வந்து ஒரு மாதிரியான ஒரு செய்தியை சொல்றாங்கன்னு சொல்லி சந்தேகம் வந்து கேட்டதுனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க புரிய வைக்கிறாங்க. ஆமா, பெற்றோரை இயேசுவான், நேரடியாக ஏச மாட்டான், இன்னொரு பெற்றோரை ஏசுவான், ஏசும் பொழுது அவன் இவனுடைய பெற்றோரை ஏசுவான். இப்ப சொல்லுங்க, யார் ஏச வச்சது? நான் தானே ஏச வச்சேன். புரிய வைக்கிறாங்க. அதே மாதிரி பாரு, இங்க சொல்றாங்க, இதா உய்யத்தில் அமானா ஃபந்தலிர் சா. சொன்னாங்க, அமானிதம் பாழ்படுத்தப்பட்டால் அங்கே யுக முடிவு நாள் வந்து விட்டது, மறுமை நாள் வந்து விட்டது, புரிந்து கொள்ளுங்கள் சொன்ன உடனே உடனே கேள்வி, கை கால கைஃப இலாத்துஹா, அது எப்படி வீணடிக்கப்படும் சொல்லித்தாங்க. கேட்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு யாராவது கேட்க முடியுமா நம்மள? அமானிதம் வந்து பாழ்படுத்தப்படும், அமானிதம் வந்து வீணடிக்கப்படும் சொன்னா அதுக்கு ஒரு டெபினேஷன் கொடுங்க, அதுக்கு புரியது கொடுங்க, அதுக்கு தர்ஜுமா பண்ணுங்க, யாராவது கேட்போமா? இல்ல. இன்னைக்கு கொஞ்சம் கௌரவமாயிட்டா அவனுக்கே தெரிஞ்சு போயிருது அமானிதம் வீணடிக்கிறதா என்னன்னு தெரிஞ்சு போயிருது. ஆனா சஹாபாக்கள் பாருங்க, அதாங்க அவங்களுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம். அவங்க இதுல எல்லாம் ரொம்ப கரெக்டா இருந்ததுனால கேட்கிறாங்க. அப்படின்னா என்ன? கைஃப இலாத்து, எப்படி வீணடிக்கப்படும்? கால சொன்னார்கள், இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபன்தலிர் ஸா.
பொறுப்புகள் வந்து பொறுப்பு இல்லாதவனிடம் கொடுக்கப்பட்டால் முடிவு செய்து கொள்ளுங்கள், மறு உலகம் மறுமை நாள் யுக முடிவு நாள் வரப்போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று அங்கே புரிய வைக்கிறாங்க. பொறுப்பு இல்லாதவர்களிடம் இன்றைக்கு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது, நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? பயப்படணுமா இல்லையா? உட்கார்ந்து டிவிகளை பார்த்து பொறுப்பில்லாதவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது, ஆட்சி பீடங்களில் ஏறுகின்ற பொழுது, ஆட்சி அதிகாரங்களை செலுத்துகின்ற பொழுது உட்கார்ந்து நாமும் விமர்சனம் பண்ணிக் கொள்கிறோமே தவிர அங்கே மறந்து விடுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செஞ்சாங்கப்பா, இதை பத்தி பேசாதீங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவோம், இஸ்திக்பார் தேடுவோம், சுப்ஹானல்லாஹ் சொல்லுவோம், சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி சொல்லிட்டு அங்க நன்மையை கூட்டுவோம், இதுல போவேணான்னு சொல்லி யாராவது இருக்கிறோமே இல்லையே. எல்லாம் டேஸ்டா நீங்கள் நான் எல்லாம் ஒண்ணா உட்கார்ந்து பேசுறோமே, என்ன குடும்பங்க இது? மறந்துதானே இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனக்கும் உங்களுக்கும் எல்லாத்துக்கும் உபதேசம் அது. இப்படிலாம் இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. இதுல இருந்து நம்ம மாறணுங்க. இது ஒண்ணுமே இல்லைங்க.